I love you.
வணக்கம், ஜெய்பீம். இன்னைக்கு எதை பத்தினாக்கா ஃபைவ் லைட் சர்க்கிள். இந்த ஃபைவ் லைட் சர்க்கிள்ல லாஸ்ட் இயர் ஒன் இயர் கூட ஆகலைங்க, I love K G F board.
Love you, love you, love you, love you.
This is not only meant for K G F taluk. எல்லா தாலுக்குலயும் அந்த welcome board வச்சுக்கிறது நல்ல நல்ல விஷயம், நல்லது, நல்லா நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். பட் இந்த I love K G F போர்டை வந்து எல்லாம் பெங்களூர்காரு, சென்னை, அதிகமா நம்ம ஊருக்கு வந்துட்டு போறவங்க எல்லாருமே வந்து அங்க நின்றுட்டு ஒரு மெமரிஸ்க்காக அங்க நின்று போட்டோலாம் எடுத்துன்னு போறாங்க. டே
I love you, love you, love you, love you சொன்னாலே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.
டைம்ஸ்ல இது நல்லா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. டே டைம்ஸ்ல இந்த போர்டெல்லாம் போட்டோ பிடிச்சின்னு போறாங்க. நிறைய வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லாத்தையும் ஷேர் பண்றாங்க. நம்மளும் பாக்குறோம். லைக் லைக்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறோம். நல்ல விஷயம். நம்ம ஊர்ல ஒரு இது மாதிரி ஒரு ஒரு சின்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கேன்ட்டு I love கேஜிஎஃப்ன்ற ஒரு போர்டு, அந்த போர்டு வந்து அவ்வளோ ஒரு வைரல் ஆச்சு. அதை வந்து எம்எல்ஏ மேடம் கூட இருக்கிறவங்க, அவங்களுடைய பிஏ, அவங்க டிரைவர்ஸ், அவங்க கொலீக்ஸ் யாரும் அந்த போர்டை ஈவினிங் எல்லாம் அப்சர்வ் பண்றது இல்லைங்களா? இப்ப எல்லாம் என்ன கேட்டுக்கிறாங்க, சார் கேஜிஎஃப்ல ஒரு பொருள் காணாம போயிட்டு இருக்குதுன்ட்டுன்னு. அந்த பொருளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு தான் நான் இப்போ வீடியோக்கு வந்திருக்கேன். நான் ஆக்சுவலா வந்து இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். அகைன் நம்ம பண்றோம்னாக்கா கேஜிஎஃப்ல ஒரு முக்கியமான ஒரு பொருள் காணாம போயிட்டு இருக்கு. அது என்ன பொருள்னாக்கா நல்லா இங்க பாருங்க, I love K G F இந்த போர்டு. இந்த போர்டு I love கேஜிஎஃப்ன்ற இந்த போர்டு ஆறு மணிக்கு மேல I love K F word நல்லா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. I love K F, where is the G? இது என்னுடைய கொஸ்டின். ஜி காணாம போயிட்டு இருக்குது ஆறு மணிக்கு மேல.
I love you, love you, love you, love you சொன்னாலே.
I love K G F இருந்த போர்டுல வந்து ஜி எரியுறது இல்ல சார். அந்த போர்டுக்கு வந்து இவ்வளோ சொன்னாங்க, இவ்வளோ கொட்டேஷன் கொடுத்தோம், இவ்வளோ ஆச்சு, இவ்வளோ அப்ரூவல் பண்ணோம், இந்த காசு நாங்கள் டெவலப் பண்ணாங்க. சரி, அது நம்மளுக்கு அந்த ஃபைனான்சியல் பத்தி நம்ம போக வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை, அது நம்மளுக்கு தேவையும் இல்லை. நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இந்த ஊர்ல பிறந்துக்கிறோம், வளர்ந்துக்கிறோம், டேக்ஸ் கட்டுறோம், முனிசிபாலிட்டி நம்ம எல்லாம் டேக்ஸ் பேயர். என் ஊர்ல என் என்னுடைய காசு அதுல இருக்குது, சேர்ந்து இருக்குது. அந்த காசு இருக்கிறதுனால எனக்கு ரைட்ஸும் இருக்கு கேட்கறதுக்கு. அந்த ஜி காணாம போயிட்டு இருக்கு.
I love you.
I love கேஜிஎஃப்ன்றது வந்து I love only எஃப்ங்குது. I love K F, where is the G? I want to know that where has my G has gone. So தயவுசெய்து இதை வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் தானே இதுக்கெல்லாம் இன்சார்ஜ், அவங்க தானே இதெல்லாம் பண்ணிருந்து பண்ணின்னு இருக்கிறது. அவங்களுக்கு ಒಂದು ಚಿಕ್ಕ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಕೊಡ್ತೀನಿ. ನನ್ನ ಹೆಸರು நோயல் டொமினிக் ಅಂತ, ದಲಿತ ಸಂರಕ್ಷಣಾ ಸಮಿತಿ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲಾ ಅಧ್ಯಕ್ಷರು ನಾನು. ಸರ್, ಇದರ ಮೇಲೆ ಸ್ವಲ್ಪ ಮಾಹಿತಿ ತಗೊಳ್ಬೇಕು ಸರ್ ನೀವು. ಇದು ಜಿ ಆರು ಗಂಟೆಗೆ ಮೇಲೆ ಅದು ಏನಾಗುತ್ತೆ ನಮಗೆ ಅರ್ಥ ಆಗಲ್ಲ sir.
I love you.
ದಯವಿಟ್ಟು ಸ್ವಲ್ಪ ಬಂದು ಇವತ್ತು ಸಂಜೆನೆ ಬಂದು ನೋಡಿ ಸರ್ ನೀವು. ಬರೀ I love K F ಮಾತ್ರ ಕಾಣಿಸುತ್ತೆ. ಬರೋರು ಆಚೆಯಿಂದ ಬರೋರು ನೋಡಿದ್ರೆ ಏನು ಊರು ಇದು, ಕೆ ಎಫ್ ಒಂದು ಊರು ಇದೆಯನ್ನಂತ ಅವ್ರಿಗೆ ಡೌಟ್ ಆಗತ್ತಾ ಆಗಲ್ವಾ? இதெல்லாம் ನೋಡಿದ್ರೆ நல்லா ஆழமா யோசிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிற மாதிரி கேஜிஎஃப்ன்ற பேரு அழிக்கிறாங்க. இப்ப ஜி எடுத்தாங்கனாக்கா நெக்ஸ்ட் என்ன எடுப்பாங்க? இதே நான் வந்து என்னுடைய ஆதங்கத்திலையும் என்னோட மன வலியில தான் நான் பேசுறேன். I love கேஜிஎஃப்ன்ற போர்டுல ஷார்ட்டா சொல்றேன், I love கேஎஃப்னு இருக்கு, ஜி காணாம போச்சு. இதை வந்து கொஞ்சம் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் இது மேல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ஜியை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா கேஜிஎஃப்ல எல்லாமே ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி வச்சாதான் அது சரியா போதே தவிர அப்படியே விட்டோம்னாக்கா அது அப்படியே அழிஞ்சிடுது. வார்த்தை நல்லா உள்வாங்குங்க, நான் எப்படி சொல்ல வர்றேன்ட்டுன்னு. எந்த ஒரு பழைய பொருளையும் நம்ம வந்து அதை சரி பண்ணி சரி பண்ணி வச்சாதான் அது இங்கே ஸ்டேபிளா நிக்குது. இல்லைனாக்கா அது வந்து அப்படியே ஹிஸ்டரியை வந்து அழிச்சிடுறாங்க, அழிக்க முயற்சி பண்றாங்க. தயவு செய்து இது என்னுடைய ரிக்வஸ்டா வச்சுக்கோங்க, பரவாயில்ல. அந்த ஜி மேல கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னைக்கு ஈவினிங்கே வந்து அதை பார்த்து I love கேஜிஎஃப்னு வரணும். Thank you. Jai Hind, Jai Bharat, Jai Karnataka.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
How do I tell you?